அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அரசியல் அடையாளம் காட்டப்பட்டு திருவாடானை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான், புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழல்களை அத்தனை பேரும் கவனித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே புதியவனாக இருக்கக்கூடிய நான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியை, நல்லாட்சியை தொடர்ந்து நடக்க வேண்டும், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்த அத்தனை மக்கள் நலத் திட்டங்களும் சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த கட்சியினுடைய அதிக பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் எடுத்த முடிவுக்கு கட்டுப்பட்டு கட்சியினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழமை வேட்பாளராக அடையாளம் காட்டப்பட்ட நான் அதற்கு உறுதுணையாக இருந்தேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னுடைய மறைவிற்கு பிறகு நூறாண்டுகள் ஆனாலும் அழிக்க முடியாத எஃகு கோட்டை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற வார்த்தைகளை மக்கள் மன்றத்திலே தெரிவித்தார். தனக்கு பின்னால் நூறு ஆண்டுகள் கழித்தும் இந்த இயக்கம் இருக்கும் என்ற எந்த நம்பிக்கையில் அவர் அதை அறிவித்தார் என்று பார்ப்பீர்களேயானால், தன்னுடன் இருக்கக்கூடிய தன் கழகத்தினுடைய அத்தனை தொண்டர்களும் அதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையிலே தான் அந்த அழுத்தமான ஆணித்தரமான வார்த்தைகளை விதைத்தார். ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்கள் அத்தனையும் அதற்கு எதிர்மாறாக இருப்பதாகவே நான் கருதுகிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரை புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அரசியல் அடையாளம் காட்டப்பட்ட நான், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காக நான், மக்களால் நான் என்கின்ற வாதத்தை முன்வைத்து மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்து தன் உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த ஆட்சி உருவாக்கப்பட்டது நோக்கம் ஏழ்மையில்லாத வறுமை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன் என்று சபதம் எடுத்து அந்த வாக்குறுதிகளை தெரிவித்த அந்த ஆட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். அம்மா அவர்கள் அறிவித்த நூற்றி பத்தின் கீழ் சட்டமன்றத்தில் அறிவித்த விதிகளும் தேர்தலில் அவர்கள் அறிவித்த அத்தனை உறுதிமொழிகளும் தமிழகத்திலே மக்களிடத்திலே சென்றடைய வேண்டும். அந்த நலத்திட்டங்கள் அத்தனையும் என்னுடைய தொகுதி உட்பட அனைத்து சட்டமன்ற வேட்பாளர்களுடைய தொகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கப்பட வேண்டுமேயானால் இந்த ஆட்சி நிலைக்கப்பட வேண்டும். இந்த நான்கு ஆண்டுகள் இந்த ஆட்சி நல்ல முறையில் நடக்க நடத்தப்பட வேண்டும். அம்மா அவர்கள் அறிவித்த அத்தனை நலத்திட்டங்களும் சென்றடைகின்ற பொழுதிலேதான் அம்மாவினுடைய இந்த நான்கு ஆண்டு ஆட்சி நம் முழு முழுமையாக நடைபெறுகின்ற விதத்திலேதான் அம்மாவினுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்று நான் கருதுகிறேன். ஆகவே நான் இரு அணிகளாக இருக்கக்கூடிய இவர்களிடத்திலே நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மறைந்து நீங்களெல்லாம் அம்மாவினுடைய உண்மை தொண்டர்கள் என்பதை உண்மை தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்களும் நினைக்கக்கூடிய எண்ணங்களின் அடிப்படையிலே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சுய கருத்து வெறுப்புகளை விட்டுவிட்டு அம்மாவினுடைய நல்லாட்சி இந்த தமிழகத்தில் நடைபெற வேண்டும் என்கின்ற உறுதியை நீங்கள் எடுக்க வேண்டும். அம்மாவினுடைய ஆட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். அம்மாவினுடைய அறிவித்த அத்தனை நலத்திட்டங்களும் என் தொகுதி உட்பட அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய நோக்கம் என்பதை வலியுறுத்தவே நான் இந்த நேரத்திலே என்னுடைய வேண்டுகோளை உங்கள் சார்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவியிலே இருப்பவர்கள் முதற்கொண்டு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரை அந்த கட்சியால் அடையாளம் காட்டப்பட்டவன் என்கின்ற அடிப்படையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னுடைய பேச்சையும் பாடல்களையும் கேட்டு ரசித்தவர்கள். நான் அவர்களிடத்தில் வைத்த கோரிக்கை, இந்த முக்குலத்தோர் இனத்தை தேவரிடமாக நீங்கள் அறிவித்த அந்த அரசாணையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது என்று வைத்த கோரிக்கை நிறைவேற்றும் என்று சொன்ன அந்த வாக்குறுதிகள் அடிப்படையிலே அந்த நம்பிக்கையிலே புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி நிலைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கின்ற உயர்ந்த பொன்மொழிக்கு ஏற்ப நீங்கள் இணக்கம் அடைய வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கின்றேன். இறுதியாக இந்த நேரத்திலாவது அம்மா மீது எனக்கு இருக்கக்கூடிய அந்த உண்மையான விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் இதை நான் தெரிவிக்கிறேன். யார் இதை பேச வேண்டுமோ அவர்கள் இருவரும் சந்தித்து பேச வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு கருத்தை அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளால் தீர்வு காணப்பட முடியாத பிரச்சனைகள் என்பது இந்த உலகத்தில் இல்லை என்றே சொல்லலாம். அதற்காகத்தான் ஐநா சபை என்பதே உலகம் அரங்கிலே இருக்கிறது. ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் இருவரும் சந்தித்து வெளிப்படையாக பேசி நாம் அனைவரும் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து அம்மாவினுடைய ஆட்சி நடக்க வேண்டும் என்பதிலே மனதிலே வைத்து அவர்கள் பேசினால் நிச்சயமாக இதற்கு ஒரு சுமூகம் ஏற்படும் என்று நான் கருதுகிறேன். அதாவது அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு முதல்வராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பது புதிதானதல்ல. அதற்கு முன்பாகவே இரண்டு முறை நடந்தேறி இருக்கிறது. அந்த வகையிலே அரசியலில் புதியவனாக இருக்கக்கூடிய நான் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தேன். அன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தார், செயல்பாடுகள் இருந்தது. அதற்கு பிறகு அவருடைய உள்கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நிர்வாகிகளுடைய கலந்தோசனை ஆலோசனை பேரில் அவர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது அதிலே சென்று கருத்து சொல்லக்கூடிய நிலை எனக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இது அவர்களுடைய கட்சியினுடைய பிரச்சனை. அப்பொழுது ஏற்பட்ட பிரச்சனை என்பது வேறு, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை என்பது வேறு என்பதற்காகத்தான் நான் இன்றைக்கு உங்களிடத்திலே வேண்டுகோளாக வைப்பது, அவர்களிடத்திலே அவர்கள் உள்கட்சி சம்பந்தமான பிரச்சனைகளை தலையிடுவதற்கான அதிகாரமோ உரிமையோ எனக்கு கிடையாது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அம்மாவுடைய ஆட்சி நிலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் வலியுறுத்துகிறேன். இதை வந்து நான் வெளிப்படையாக ஊடகங்களிடத்தில் நான் கேட்பது, யாராவது ஒருவர் ஏதாவது ஆதாரத்தை, நான் அந்த விடுதியிலே தங்கியதற்கான ஆதாரமோ இல்லை அவர்களோடு நான் அங்கே உறங்கியதற்கான ஆதாரமோ யாராவது வெளியிட்டால் எதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அந்த ரிசார்ட்டுக்கு முன்பாகவே என்னுடைய நண்பருடைய ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிறது. அங்குதான் நான் தங்கியிருந்தேன். ஏற்கனவே எனது பட பாடல்களுக்கான கம்போசிங் எல்லாம் அங்குதான் செய்வேன். அங்குதான் தங்கியிருந்தேன். எப்பொழுது அந்த அவையில் அந்த இடத்திலே ஒரு கூட்டமோ அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டம் நடக்கின்ற பொழுது என்னை அழைப்பார்கள். இங்கு எதுவும் மறைத்து பண்ணுவதற்கு ஒன்றுமே இல்லை. என்று சொன்னால் அந்த வளாகத்தினுடைய வாசலிலே எத்தனை பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள், எத்தனை ஊடகங்கள் இருந்தது என்பது உலகத்திற்கே வெளிச்சம். ஆக எப்பொழுதெல்லாம் என்னை அழைத்தார்களோ அந்த நேரங்களுக்கு மட்டும்தான் அங்கே நான் சென்றேனே தவிர, என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தேனே தவிர அந்த இடத்தில் நான் தங்கியதற்கான ஆதாரத்தை யாராவது ஒருவர் வெளியிட்டால் எதற்கையும் எதையும் சந்திப்பதற்கு அதற்கு கட்டுப்படுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இது ரொம்ப ஒரு இது மீண்டும் நான் இது இரண்டு மூன்று முறை இதுக்கு பதில் சொல்லிட்டேன், இருந்தாலும் மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் சொல்வது முதலில் தவறு. ராஜாஜி பவனில் எடுக்கப்பட்டது அது இல்லை. காலையிலிருந்து பல ரசிகர்கள் பல ஊர்களிலிருந்து வந்தவர்களெல்லாம் என்னை போன்ற நடிகர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நிலைதான். ஆனால் நான் பல இடங்களில் அவர்களை உதாசீனப்படுத்தி அவர்களிடத்திலே சத்தம் போட்டு எந்த இடத்தில் எதை செய்வது என்பது கூடவா உங்களுக்கு தெரியாது என்றெல்லாம் நான் சொன்னேன். இறுதியாக இறுதிச் சடங்கு முடிந்து அனைத்து மந்திரிமார்களும் அனைத்து அதிகாரிகளும் அனைத்து கவர்னர் முதற்பட வெளிமாநிலங்களில் இருந்து வந்த ராகுல் காந்தியை போன்றவர்களெல்லாம் வெளியானதற்கு பிறகாக நானும் என் தோழமை கட்சி வேட்பாளர் இரண்டு பேர்கள் மட்டும் உட்கார்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது கல்லறை மூடப்பட்டு கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அங்கே வந்த ஒருவர், நான் ராஜாஜி பவனிலே மத்தியானம் அவரை சந்தித்தேன். அவர் தொடர்ந்து என்னை பின்தொடர்ந்து வந்து அங்கும் வந்து என்னிடத்தில் நான் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறேன், ஒரே ஒரு போட்டோ ஒரே ஒரு போட்டோ என்று என்னை வற்புறுத்தியதன் காரணமாக முடிந்து இரவு பதினோரு மணி போல் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அந்த இடத்திலே அவர் கேட்டதற்கு இணங்க அவருடைய வெளிதூரத்திலே இருந்து வந்தவன் மீண்டும் என்னால் சென்னைக்கு வர இயலாது என்று சொன்னதனுடைய வார்த்தையை நம்பி நான் அவரிடத்தில் அந்த புகைப்படத்துக்கு ஒத்துக்கொண்டேன். ஆனால் அதை நானே ஏதோ அங்கு நின்று நானாக எடுத்துக்கொண்டதை போன்ற ஒரு மாயையை உருவாக்கி அதிலே என்னை அசிங்கப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும், அதிலே அவர்கள் வந்து மற்றவர்களெல்லாம் புனிதர்களாகவும் என்னை ஒரு துரோகியாகவும் அடையாளம் காட்டிக்கொள்ள நினைப்பவர்கள் எல்லாம் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எதை நோக்கி என்பது எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை நான் என்னை பொறுத்தவரை நான் என்னுடைய எண்ணங்களுக்கும் உண்மைக்கும் மட்டுமே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவன். மற்றவர்களுக்காக வாழ்வதிலே மற்றவர்களுக்காக என்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு கிடையாது. நான் யார் என்பது எனக்கு தெரியும், என்னுடைய எண்ணங்கள் என்பது என்னை எனக்கு தெரியும், என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை ஊசி இடம் கொடுத்தால்தான் நூலுக்கு வேலை. யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டிலே உங்கள் அடுப்பாங்கரை சரியாக இருக்கின்ற பொழுது அந்த இடத்திலே பூனை படுப்பதற்கு வேலை இல்லை. ஆக நாம் இவர்களுடைய கட்டமைப்பை இவர்களுடைய கட்சியை இவர்கள் பலப்படுத்தி கொண்டு விட்டால் மற்றவர்கள் மீது நாம் குறை சொல்ல வேண்டிய நிர்பந்தமோ அவசியமோ ஏற்படாது என்பது எனது கருத்து. இந்த முக்குலத்தோர் புலிப்படை என்பது ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையின் சார்பாக நான் என்னுடைய சொந்த வருமானத்தில் நான் சம்பாதித்து நடித்து நான் சம்பாதித்து என்னுடைய சொந்த வருமானத்தில் என்னால் முடிந்தவரை திறமை இருந்தும் படிக்க இயலாத வறுமையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி பதினாலு முகாம்களிலே இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து நூற்றி ஐம்பத்தி மூணு பேருக்கு மேலாக ஈழம் நேரு என்பவருடைய நேரடி பார்வையிலே சென்னையிலே மட்டுமல்லாது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நக்கீரன் கோபாலை போன்றவருடைய சிபாரிசின் பேரிலெல்லாம், மாற்றுக் கட்சியினுடைய தலைவர்கள் செய்த சிபாரிசின் பேரிலெல்லாம் நூற்றி ஐம்பத்தி மூணு பேர்களை படிப்பை படிக்க வைப்பதற்காக மட்டுமே யாரிடத்திலும் நன்கொடை வாங்காமல் என்னுடைய சொந்த பணத்தில், நானும் என் மனைவியும் சம்பாதித்த சொந்த பணத்தில் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது அந்த அமைப்பு, அந்த அறக்கட்டளை. அதன் சார்பாக நான் நிறைய காரியங்கள் செய்திருக்கிறேன். அதற்கான ரெக்கார்டுகளும் என்னிடத்தில் இருக்கிறது. அதற்கு பிறகாக அம்மா அவர்களிடத்திலே சந்தித்த பொழுது நான் நிச்சயமாக சட்டமன்ற உறுப்பினராவேன் என்றோ, நான் ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்திற்கு நான் தான் தலைவர் என்றோ என்னை நான் என்றைக்கும் நினைத்ததும் கிடையாது, நினைக்கப் போவதும் கிடையாது. என்னை பொறுத்தவரை நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும். அது யார் யாருக்கு செய்தால் என்ன, எனக்கு உண்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். இந்த வாய்ப்பை கொடுத்ததன் மூலமாக புதிதவனாக இருக்கக்கூடிய நான் திருவாடனை தொகுதிக்கு சென்று வெற்றி பெற்றேன். இன்று அந்த அறக்கட்டளை என்பது சங்கமாக சொசைட்டி ஆக்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சங்கத்திலே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, என் அறக்கட்டளையிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, இன்றைக்கு அவர்கள் யாருமே என்னிடத்தில் இல்லை. அதை உருவாக்கியவர்கள் யாருமே இன்றைக்கு இல்லை. ஆனால் என்னால் அடையாளம் காட்டப்பட்டு, என்னால் வாய்மொழியாக சொல்லப்பட்டு, ஒரு சமூக பணி செய்வதற்கு, ஒரு சமுதாய பணி செய்வதற்கு பதவி மட்டுமே ஒரு பெரிய காரியம் அல்ல, மனது மட்டும்தான் என்கின்ற அடிப்படையில் யாரெல்லாம் இந்த பணி செய்ய வேண்டும் ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். அவர்கள் இன்றைக்கு சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றி பேசுகின்ற பொழுது உண்மை இல்லை என்கின்ற நிலையில் நான் அவர்களை விடுவித்தேன். இரண்டு பேரை விடுவித்தேன். அவர்கள் என்னை விடுவித்ததாக சொல்வதற்கு எந்த ஆதாரமோ சட்ட ரீதியாக எதுவுமே இல்லை. ஆனால் என்னுடைய ஒரே வருத்தம், யார் எதை சொன்னாலும் செய்தியாகி விடுமா? நடிகன் நூற்றி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களிலே அம்மாவை தவிர இருநூத்தி முப்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்களிலே நடிகனாக இருக்கக்கூடிய நான் ஒருவன் தான். அது கூவத்தூராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, என்னை மட்டும்தான் அதிகமான விமர்சனங்கள் செய்யப்படுகிறது. அதற்கு ஒன்று, நான் ஜாதிய ரீதியாக இருப்பது ஒரு காரணம்தான், மறுப்பதற்கு இல்லை. அதே தருணத்தில் உண்மையை சொல்லுங்கள் என்றுதான் நான் கேட்கிறேன். சொல்லுகின்றவர்கள் குற்றச்சாட்டு யார் யாரை வேண்டுமானாலும் சொல்லலாம். நடிகர் கருணாஸ் என்கின்ற காரணத்தால் அந்த குற்றச்சாட்டுக்கள் உண்மையாகி விடுமா? ஊடக தர்மங்கள் என்பது என்ன? உண்மை நிலைகளை மக்களுக்கு வெளிப்படுத்துவது தானே உங்களது கடமை. உங்களுடைய செய்திகளாக இருந்தாலும் உங்களுடைய விஷுவலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மக்கள் நம்புகிறார்களே.
ஒரு சோசியல் மீடியாக்கள் என்ற பெயரிலே என்றைக்கோ நான் எடுத்த ஒரு தாடி வைத்து எடுத்த ஒரு போட்டோவை போட்டு நான் ஒரு கருத்து சொன்னதாக பதிவு செய்கிறார்கள். அதை உண்மை என்று அனைவரும் பகிர்வு செய்கிறார்கள். இது எதை நோக்கி செல்கிறது? இது எதிர்கால சந்ததிகள் இந்த பூமியில வாழ்வதற்கான ஒரு ஒரு மாந்தாந்திரத்தை உருவாக்குமா என்பதிலே எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. என்னை பொறுத்தவரை பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் எல்லா விமர்சனங்களுக்கும் உட்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அதே தருணத்தில் அவன் அவன் சம்பந்தப்பட்ட என்னுடைய பொது வாழ்க்கையில் நான் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவது மட்டும்தான் உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டுமே தவிர, என் குடும்பத்தாரை, குழந்தைகளை, மனைவிகளை எல்லாம் இலக்காரமாக பேசுவதற்கு யாருக்கு இந்த உரிமை யார் கொடுத்தார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. அதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னை பொறுத்தவரை முக்குலத்தோர் புலிப்படை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும்பான்மையான அந்த இயக்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த இயக்கத்தினுடைய பொது பெரும் பதவிகளிலே பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ, அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுக்கு தோழமையாகிய நான் உதவியாக இருப்பேன், உறுதுணையாக இருப்பேன். இந்த கேள்வியே தவறு. என்னை பொறுத்தவரை கூவத்தூரிலே கட்டாயப்படுத்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுவது மிக மிக பெரிய தவறு. யாரை யாரு கட்டாயப்படுத்த முடியும்? யாரு யாரை கட்டாயப்படுத்த முடியும்? அவர்கள் யார்? சாதாரண ஆட்களா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் என்ன சாதாரண ஆட்கள் என்று நினைத்து விடுகிறீர்களா? ஒரு லோக்கல் கவுன்சிலர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்பது வெளிச்சம் உலகத்திற்கு. ஒரு இருநூத்தி நூத்தி இருபத்தி ஏழு நூத்தி இருபத்தி எட்டு பேரை ஒரு இடத்துல எப்படி அடைக்க முடியும்? அதிலே பெண் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர் கணவன்மார் வந்திருக்கிறார்கள், குழந்தைகள் வந்திருக்கிறார்கள். அவரவர் அவரவர்கள் விருப்பத்தின் பேரில் தான் இருந்தார்கள். இதை அந்த பகுதியினுடைய வட்டாட்சியர் அவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து நேரடியாக வாக்குமூலம் பெற்றிருக்கிறார்கள், கையெழுத்திட்டிருக்கிறார்கள், அதை கோர்ட்டிலே அவர்கள் சப்மிட் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் அடைக்கப்பட்டார்கள் அடைக்கப்பட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை பொய்யாக திட்டமிட்டு எதற்காக பரப்ப வேண்டும்? யார் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. அவரவர் அவர்களாகவே இருந்தார்கள், அவர் விருப்பத்தின்படியிலே இருந்தார்கள். விருப்பத்தின்படியிலேயே அன்றைக்கு இருந்த மந்திரிகள் முதற்கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் விருப்பப்பட்டுத்தான் அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள். இது நான் யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, நான் யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.
இல்ல, அவர் தான் இந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறாரு.
என்னை பொறுத்தவரை நான் ஒரு தோழமை வேட்பாளராக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை குறை சொல்வது என்னுடைய நோக்கம் அல்ல. என்னுடைய நோக்கம் மற்றவர்களை குறை சொல்லி தன்னை பெரியவர்களாக காட்டிக்கொள்கின்ற புத்தி எனக்கு கிடையாது. என்னை பொறுத்தவரை எனக்கு தேவை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை உருவாக்கினார்களா இல்லையா? அவர்கள் உருவாக்கி சட்டமன்றத்திலே நூத்தி பத்து விதியின் கீழே என்னுடைய தொகுதியிலே உப்பூரிலே ஒரு மிகப்பெரிய அனல் மின் நிலைய திட்டத்தை உருவாக்குவதற்கான ஒதுக்கீடை ஒதுக்கினார்களா இல்லையா? உத்தரவாதத்தை கொடுத்தார்களா இல்லையா? இதை போன்ற நலத்திட்டங்கள் தமிழகத்திலே நடக்க வேண்டும். அம்மாவை வைத்துத்தான் அந்த ஆட்சி. நான் இரட்டை இலை சின்னத்திலே நின்றதால் தான் வெற்றி பெற்றேன்.
நான் என்னுடைய சமுதாய ரீதியாக ஒரு ஒரு சுயேட்சை வேட்பாளராக நின்றிருந்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய வாக்குகளைத்தான் நான் வாங்கியிருப்பேன். மக்கள் எனக்காக ஓட்டு போடவில்லை. புரட்சி தலைவி அம்மாவிற்காகவும் அவர் செய்த அந்த நலனுக்காகவும் திட்டங்களுக்காகவும் தான் இந்த தமிழகத்தை இன்னும் அடுத்த இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என்ற நம்பிக்கையிலே தான் தாய்மார்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அத்தனை பேரும் ஒருமனதாக ஜாதி மதங்களை கடந்து வாக்களித்தார்கள். அவருடைய ஆட்சி நிலைக்கப்பட வேண்டும், அது நடத்தப்பட வேண்டும். அதை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெரியவர்கள் அனைவரும் கூடி ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். இவர்கள் யார், இவர்கள் யாரால் அடையாளம் காட்டப்பட்டவர் என்கின்ற உண்மையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த ஆட்சியை கலைப்பதன் மூலமாக அம்மா அவர்களுடைய இந்த வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னத்தை இன்றைக்கு முடக்கி வைப்பதன் மூலமாக இந்த இயக்கத்திற்கு மட்டுமல்ல அம்மாவினுடைய ஆத்மாவிற்கே ஒரு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி விடுவார்களோ என்ற பயத்திலேதான் அவர்கள் இணைய வேண்டும், அம்மாவினுடைய ஆட்சி நடக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறேன். அதாவது அந்த கட்சி ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதுதான் இங்கே. இதிலே நான் எனக்கு வாக்குரிமை கிடையாது. அந்த கட்சி சம்பந்தப்பட்ட கருத்துக்களை நேரடியாக போய் சொல்வதற்கான நிலையும் இல்லை. அவர்கள் யாரை எடுப்பது யாரை விடுப்பது என்பது அவர்களுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை. என்னுடைய ஒரே கோரிக்கை, அம்மாவினுடைய ஆட்சி தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெற வேண்டும். என் தொகுதியில் சார்ந்த இந்த அம்மாவினுடைய நலத்திட்டங்கள், அம்மாவினுடைய பேரை புகழை சொல்லி இவர்கள் இதெல்லாம் செய்வார்கள் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுத்துத்தான் நான் வெற்றி பெற்றேன். அதை நான் செய்ய வேண்டும், அதை நான் செய்ய வேண்டும். அதற்கு அந்த அம்மாவினுடைய ஆட்சி வேண்டும். அம்மாவினுடைய இந்த ஆட்சி அதையும் கடந்து அவர் இறந்து விட்டார். இந்த மக்களுக்காக இருபத்தி ஐந்து ஆண்டு காலங்கள், தொண்ணூத்தி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் பொது வாழ்க்கையிலே மக்களுக்காக வாழ்ந்து மடிந்து விட்டார். தன் உயிரை கொடுத்து ஒரு அரசை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த அரசை நீங்கள் வழிநடத்துங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஒரு நிர்வாகம் சரி, ஒரு ஒரு நிர்வாக ஒரு அலுவலகம் சரியாக இருந்தால்தான் நிர்வாகம் சரியாக இருக்கும். நீர் உயர வரப்பு உயரும், வரப்புயர கோன் உயரும், கோன் உயர கோன் உயர்வான், கோன் உயர என்றுதான் நான் படிப்படியாக தான் போவோம். மன்னர் நல்லா இருக்கணும்னா மக்கள் நல்லா இருந்தால் தான் மன்னர் நல்லா இருக்க முடியும். இங்கே இது நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதிகாரி இன்றைக்கு உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவில்லை, உள்ளாட்சி நிர்வாகிகள் இல்லை. ஆக பிரச்சனை நிறையா இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன், இப்போ மக்களுக்கான பிரச்சனைக்காகத்தான் இப்போ நான் வந்து உட்காந்துருக்கிறேன். நடக்கணும் இல்லை திட்டங்கள். நூற்றி நாற்பது ஆண்டுகள் வரலாறு காணாத ஒரு வறட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. குறிப்பாக ராமநாதபுரம் பகுதி என்பது மிக மிக வறட்சியான ஒரு பகுதி. அதிலும் என்னுடைய திருவாடனை தொகுதி என்பது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு மக்கள் இருக்கக்கூடிய, வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. மிகப்பெரிய அனைத்து சமுதாய மக்களும், மீனவர் சமுதாயத்திலிருந்து விவசாய சமுதாயம் அனைவரும் இருக்கக்கூடிய பகுதி. திட்டங்கள் நடைபெறவில்லை.
கூட்டாம்புளியிலே ஒரு சாலை போட வேண்டும். ஆறு மாதங்களாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள் மக்களும் நானும், நடைபெறவில்லை. இது நடக்க நடக்கணும்னா எப்படி நடக்கும்? அரசாங்கம் ஒரு நல்லபடியாக இருந்தால் தானே இந்த மக்களுக்கான திட்டங்கள் நடக்கும். அதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். குடிநீர் பிரச்சனை பெரிய பிரச்சனை. இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு சென்று தண்ணீர் எடுக்கக்கூடிய கொடுமை. ஒரு குடம் தண்ணீர் கிட்டத்தட்ட நாற்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கே இப்படி இருக்கு. இன்னும் போக போக என்ன ஆகும்? இதுக்கான மாற்று திட்டங்கள் என்ன? இதை செய்ய வேண்டியது யார்? என்னால் மக்களுடைய குறைகளை எடுத்து அதிகாரியிடத்தில் சொல்ல முடியும். நான் அதிகாரி இல்லையே, நான் கையெழுத்து போடக்கூடிய ஒரு நிலையிலே இல்லையே. அதிகாரிகள் தான் செய்ய வேண்டும். அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மேலே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் அரசாங்கம் தான் அதை வழிகாட்ட வேண்டும். நடைபெறவில்லை என்பதுதான். மக்களுக்கான நலத்திட்டங்கள் நடக்க வேண்டும். அதற்கு அரசு நிலையான ஒரு அரசு உருவாக வேண்டும். இது உருவாகும் பட்சத்தில் தான் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஆனால் அவங்க இருக்கும் பொழுது இருந்த நிலை என்ன, கட்டுப்பாடு என்ன, ஒழுக்கம் என்ன, நிலை என்ன? ஆனால் இன்றைய நிலை என்ன? முக்குலத்தோர் புலிப்படையினுடைய இந்த அமைப்புங்கிறது ஒரு சமுதாய அமைப்புங்கிறது தெரியும், உங்களுக்கும் தெரியும். நீங்களே என்னை பற்றி ஒரு விமர்சனம் என்ன எழுதியிருந்தீங்கிறது உங்களுக்கும் தெரியும். என்ன இந்த சமுதாயத்துக்காரனே இல்லைன்னு கூட நீங்கள் ஒரு விமர்சனம் எழுதுனீங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். நான் என்ன கேட்குறேன்னா, திவாகரன் மகாதேவனுடைய ப படத்திறப்பு விழாவுக்கு நான் போனேன். நான் சமுதாயவாதி தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. அதே நேரத்தில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சித்தப்பா பாஸ்கர் பொய்யாமொழி, அன்பில் பாஸ்கர் வந்து திருச்சியில் ஆக்சிடென்ட்ல இறந்த பொழுது அந்த மரணத்துக்கு தான் நான் போனேன். என் சமூகம் சார்ந்த மக்களுக்கு நல்லதோ கெட்டதோ என்ன நடக்குதோ அதை நேரடியாக போய் சந்திக்கிறதுக்கு தான் எனக்கு இந்த வேலை, இந்த பணி. அந்த அடிப்படையில் தான் அம்மாவே எனக்கு இந்த சீட்டை கொடுத்தாங்க. ஏன் சமுதாயத்தில் வேற தலைவர்களே இல்லையா? என்னை விட வசதி படைத்தவர்கள் இல்லையா? என்னை விட அனுபவம் மிக்கவர்கள் இல்லையா? இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆண்டுகள் சமுதாய பணி செய்தவர்களெல்லாம் என் சமுதாயத்தில் இல்லையா? அவர்களெல்லாம் விடுத்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எதற்காக என்னை அடையாளம் காட்டினார்கள்? நான் யார் என்பதிலே இருந்து பின்வாங்க வேண்டிய அவசியமோ நிர்பந்தமோ எனக்கு கிடையாது. இந்த இந்திய நாட்டிலே இந்திய அரசியல் ஆசன சட்டத்திலே அனைத்து சமுதாயமும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. யாரும் யாரையும் மறைத்து வாழ வேண்டிய நிர்பந்தமோ அவசியமோ கிடையாது. என்னை பொறுத்தவரை நான் உண்மையாக இருக்க வேண்டும். எனக்கு உண்மையாக இருப்பவர்களுக்கு நான் இறுதி வரை உண்மையாக இருக்க வேண்டும். என் மனதிலே பட்டதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன். அம்மாவினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த அம்மாவினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அடிப்படை தொண்டர்கள் உட்பட அனைவரும் ஒற்றுமையாக முழு மனதோடு இருந்து புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி தொடர்ந்து நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் சார்ந்த என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக சிறந்தாழ்ந்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.